குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை, பிப்ரவரி மாதம், விசுவாவசு வருடம் மாசி மாதம் எட்டாம் நாள், ரம்ஜான் மாதத்தினோட ரெண்டாம் நாள். புனிதமான அவர்களுக்கு அந்த ரம்ஜான் மாதத்தினோட இரண்டாம் நாள். திதி வந்து திதி மதியம் மூணு ஐம்பத்தி மூணு வந்து ஐம்பத்தி மூணு மதியம் மூணு ஐம்பத்தி மூணு வரை திருதியை, அதற்கு பிறகு சதுர்த்தி. சதுர்த்தி திதி. நட்சத்திரம் மாலை உத்தரட்டாதி தொடர்ந்து இரவு ஒன்பது இரவு ஒன்பது பத்தொன்பது வரை உத்திரட்டாதி, அதற்கு பிறகு ரேவதி. காலையில் வந்து உத்திரட்டாதி தொடர்ந்து இரவு வரைக்கும். யோகம் சித்த யோகம், அமிர்த யோகம். சூரிய உதயம் சூரிய உதயம் வந்து ஆறு முப்பத்தி மூணு. கும்பலக்னம் இருப்பு நா இருப்பு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முப்பத்தெட்டு வினாடி. ஸ்ரீசைலம் திருவைக்காவரி தலங்கள் ஸ்ரீ சிவபெருமான் திருவீதி உலா. மதுரை ஸ்ரீ கூடலழகர் விழா தொடக்கம். அன்னவாகனத்தில் ராஜாங்க சேவை. சங்கரன் கோவில் கோமதி அம்மனுக்கு தங்கப்பாவாடை தரிசனம். சுபமுகூர்த்த நாள். தும்பக்கீரை அசதியை போக்கும். இந்த உடம்பு இன்னும் சரியாகலைங்க. உறவு நல்ல வரவு என்று நாம் இருக்க வேண்டும். ராகு காலம் பத்தரை டு பன்னெண்டு, குளிகன் ஏழரை டு ஒன்பது, யமகண்டம் ஒன்றரை மூணு டு நாலரை. சந்திராஷ்டமம் மக நட்சத்திரத்துக்கும் பூர நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை ஒம்போதரை டு பத்தரை, மாலை நாலரை டு ஐந்தரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு டு ஒன்றரை, மாலை ஆறரை டு ஏழரை. சந்திராஷ்டமம் மகத்துக்கும் பூரத்துக்கும் சந்திராஷ்டமம். பேனாலாம் இருந்துச்சு, எங்கேயோ காணோம்.
மகம் பூரம் சந்திரா. இன்றைய கிரக நிலவரம். சூலம் கிழக்கு, பரிகாரம் வெள்ளம், திதி திருதியை திதி. இன்றைய கிரக நிலவரம். மேஷம் ரிஷபத்தில் ஒன்றில், மிதுனத்தில் குரு, கடகத்தில் ஒன்று, சிம்மத்தில் கேது, தனுசு எதில் உள்ள, மகரத்தில் செவ்வாய், கும்பத்தில் புதன், சனி, ராகு, சுக்கிரன், சூரியன் எல்லாம் கும்பத்தில் இருக்குது. இன்றைய ராசி பலன். மேஷம் போட்டி, ரிஷபம் சினம், மகரம் தேர்ச்சி, மகரம் இல்லை, மேஷம் ரிஷபம் மிதுனம் தேர்ச்சி, கடகம் உயர்வு, சிம்மம் சுகம், கன்னி செலவு, துலாம் வரவு, விருச்சிகம் முயற்சி, தனுசு பரிவு, மகரம் பாராட்டு, கும்பம் சிந்தனை, மீனம் வெற்றி. சுபகோரைகள் ஆறு டு ஒன்பது காலை, பத்து டு பத்தரை மாலை, ஒன்று டு மூணு, அஞ்சு டு ஆறு, ஆறு டு ஆறு டு அஞ்சு டு ஆறு, எட்டு டு ஒன்று சுபகோரைகள். நாளைய விசேஷங்கள். நாளைய விசேஷங்கள் வந்து சதுர்த்தி, நமது சங்கடங்களை எல்லாம் போக்குகின்ற சதுர்த்தி திதி. சதுர்த்தி விரதம், அதாவது பிள்ளையார் விரதம். முள்ளங்கி கீரை நீரடைப்பை போக்கும். மொத்தத்தில் நம்ம வந்து நீர் காய்கறிகள், சுரக்காய், முள்ளங்கி, முட்டைக்கோசு இதெல்லாம் சாப்பிடும் பொழுது அந்த நீர் அடைப்பு வந்து நல்லாயிருக்கும். நீர் உடம்புல சுரக்கணும். டாக்டர் போனாலே நீர் இல்லை உடம்புல, தண்ணியே இல்லை உடம்புல, தண்ணி குடிங்க. ஒரு நாளைக்கு ஒன்றரை லிட்ரு தண்ணி குடிக்கணுமா, ஒன்றரை லிட்ரு என்னமோ அவர் சொன்னார் டாக்டர். அப்புறம் நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் அனைத்தையும் கடந்து போகலாம். வாய்ப்புகளை உணருவதே அறிவு கூர்மை. நீர் இல்லை, நீர் இல்லை, தண்ணியே இல்லை உடம்புலங்கிறாங்க டாக்டர். அதெல்லாம் போனால் அதை தான் சொல்கிறாங்க. அப்புறம் குளுக்கோஸ் போட்டு இறக்குறாங்க. குளுக்கோஸ் போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலை நெடியானே வேங்கடவானின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்தேனும் படியாய் கிடந்து உன் போலவாய் காண்பேனும். மாசி எட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை.
நாம் வந்து சுப முகூர்த்தம் திதி திதித்துவயம் மாத சதுர்த்தி. நம்ம வந்து எப்போவுமே வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜை பண்ணுவோம். ராகுகால வண்டி வாகனத்தில் போகிற அத்தனை பேருமே ராகுகால துர்க்கை பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. மனதில் நினைத்தால் கூட போதுமானது. அந்த துர்க்கை அம்மனை நினைத்து நீங்கள் துர்கா தேவி சரணம்னு சொன்னால் கூட போதுமானது. அவர்களை நினைத்தாலே போதுமானது. நாமத்தை சொன்னாலே போதுமானது. சரி, மகம் அஸ்வினி நினைத்த காரியம் நடக்கும். பரணி மகிழ்ச்சி ஏற்படும் நாள். கிருத்திகை வருமானம் அதிகரிக்கும். ரோகிணி மனைவியினால் நன்மை. மிருகசீரிடம் கவனமாக இருக்க வேண்டும். வரவு வரும். திருவாதிரை நன்மைகள் அதிகம் நடக்கும் நாள். புனர்பூசம் குடும்பத்தினரால் நன்மை. பூசம் பூர்வீக சொத்து கைக்கு வரும். ஆயில்யம் பிறரால் செய்ய முடியாததை நீங்கள் செய்வீர்கள். மகம் கவனமாக இருக்க வேண்டும். சந்திராஷ்டமம். பூரம் கவனமாக இருக்க வேண்டும். சந்திராஷ்டமம். உத்திரம் பிரயாணத்தில் வெற்றி. அஸ்தம் புனித பயணம் செய்வீர்கள். சித்திரை வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். சுவாதி தந்தை வழி செல்வம் சேரும். விசாகம் நன்மைகள் அதிகம் நடைபெறும் நாள். அனுஷம் குடும்ப நலனில் அக்கறை செலுத்துவீர்கள். கேட்டை தொட்டது துலங்கும். மூலம் வெளிநாடு செல்லும் யோகம் கிடைக்கும். பூராடம் அனைத்து செயல்களையும் துணிச்சலாக செய்வீர்கள். உத்திராடம் நினைத்தது நடக்கும். திருவோணம் பணம் சேரும் நாள். அவிட்டம் காரிய தடைகள் நீங்கும் நாள். சதயம் மகிழ்ச்சி ஏற்படும் நாள். பூரட்டாதி நல்லவர்களின் நட்பு கிடைக்கும். உத்திரட்டாதி வழக்குகளில் வெற்றி. ரேவதி நன்மைகள் அதிகம் நடக்கும் நாள். நீங்கள் வந்து நமக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமைனாலே அம்மனுக்குரிய அந்த ஒரு நாள் தான். நம்ம வந்து அம்மனுக்குரியது எடுக்கல. விநாயகராகவல் காரிய சித்தி மாலை தான் இருக்குது. அம்மனுக்கு உரிய உடம்பே முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வேறு புக்கு எதுவும் எடுத்துகிட்டு வரல.
ஜோதிடம் ஜோதிடத்தினோட அடிப்படையை நாம் தெரிஞ்சுக்கணும். தங்களுடைய மற்றும் நாம் வந்து ஜாதகத்தில் வந்து நல்லா இது பெறணும்னா ஒவ்வொரு ஜாதகத்தையும் ஆராய்ச்சி பண்ணணும். நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க ஜாதகத்தையும் எடுத்து என்ன எப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணலாம். பெரிய தலைவர்களுடைய இது ஒரு நல்லது நடந்தது கெட்டது அந்த இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது ஒவ்வொரு ஜாதகத்தை பார்க்க பார்க்க தான் நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அப்போ நம்ம ரொம்ப நல்லா நம்ம ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, கடவுள் உன்னிடம், உன்னோடு, உனக்குள், உனக்கு மேலே, உனக்கு கீழே, உன்னை சுற்றி இருக்கிறார். இந்த சத்தியத்தை நீ உணர்ந்தாலே எதிர்மறை எண்ணங்கள் நிச்சயம் உணர்ந்தாலே போதும். எதிர்மறை எண்ணங்களை விட்டு விட்டுருங்க. கடவுள் எல்லா இடத்துலையுமே இருக்கிறாரு. நீ அவரை தேட வேண்டியதில்லை, அவர் உன்னிடமே இருக்கிறார் என்பதில் உறுதியான நம்பிக்கை கொள். கடவுளுக்கு என்று அறியப்படாத வடிவமில்லை. அவர் அனைத்து பெயர்களிலும் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் என்று சத்ய சாய்பாபா சொல்கிறார். ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? ஆடியடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா. அது கூட இப்போல்லாம் கிடையாது. எல்லாம் மின்மயானம் வந்துருச்சு. ஏ பத்தாது இடம் அப்படின்ட்டு பண்ணுறாங்க. வெளிநாட்டிலலாம் கடலில் தூக்கி போட்டுருவாங்களாம். எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, என்ன நடக்குது. அதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட்டாகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன என்னால் முடிந்த ஆன்மீக தகவல்களை நல்ல ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி. கேந்திரம், திரிகோணம் எல்லாமே பார்த்துட்டோம். பஞ்சாங்கம்.
நவாம்ச சக்கரம் அமைத்தல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட்டாகி போச்சு. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.